ஹலோ நண்பர்களே, குவைத் போலீஸ் ஒருத்தரை குவைத்தி கத்தியால் குத்தி அராஜகம் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். அவரை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் இனிமேல் வெளிநாட்டவர்கள் வீடு, வாசல், நிலம் அப்படின்ட்டு வாங்க முடியும். அதற்கான முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் விசா யார் கொடுத்தாலும் அதை நம்பி குவைத்திற்கு வந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப செக் பண்ண வேண்டிய சூழலில் இருக்கும். குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இனிமேல் எல்லா வெளிநாட்டவர்களுமே நிலம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும், அப்பார்ட்மெண்ட்ஸை வாடகைக்கு எடுக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. குவைத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ரியல் எஸ்டேட் துறையில் வெளிநாட்டவர்களை ஈர்க்கணும் அப்படிங்கிறதற்காக பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. குவைத்தினுடைய பல சட்ட திருத்தங்கள் வந்து தற்பொழுது நீக்கப்பட்டு, பல பழமையான சட்டங்கள்லாம் வந்து நீக்கப்பட்டு புதிதான சட்டங்கள் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு சில மாதங்களில் இதற்கான அறிவிப்புகள் வெளியாகும். அதற்கு பிறகு வெளிநாட்டவர்கள் யார் இன்வெஸ்ட் குவைத்தில் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க சொந்தமாகவே அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான பில்டிங்கை வாங்கி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் வந்து பணம் வச்சுருக்கீங்களோ தயாராக இருந்துக்கோங்க. அடுத்த செய்தி, ஒரு குவைத்தி குவைத் போலீஸை கத்தியால் குத்தியிருக்காரு. அதுவும் சைனா வாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணப்பட்ட வாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குவைத்தியை பொறுத்த வரைக்கும் போதைப்பொருள் விற்பனையாளர் இவர், இவருடைய மனைவியும் சேர்ந்து இந்த தவறை வந்து செய்திருக்காங்க. ஒரு ஒரு சூக்கில், சால்மையால் இருக்கக்கூடிய ஒரு சூக்கில் வைத்து இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அதாவது பாதுகாப்பு பிரச்சாரத்தின் போது இவருடைய காருக்குள்ள போதைப்பொருள் இருப்பதை அந்த போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் கடுப்பான இவர் கத்தியை வச்சு அந்த போலீஸை வந்து குத்தியிருக்காரு, கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி தற்பொழுது அந்த குவைத்திக்கு பன்னிரெண்டு வயது பன்னிரெண்டு வருடம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் கம்பெனிகளில் உயர் பதவியில் உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைச்சாங்கன்னா அதில் ஏமாற்றம் செய்யாதீங்க. ஒரு ஐம்பத்தி ஏழு வயது வெளிநாட்டவர் குவைத்தில் வந்து தற்பொழுது தேடப்படக்கூடிய லிஸ்ட்டில் வந்து வைக்கப்பட்டிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினேழாயிரம் தீனாரை அவருடைய கம்பெனி சரக்கு வாங்குறது விற்கிறது இதன் மூலமாக கொள்ளையடிச்சிருக்காரு. சரக்கு வருடாந்திர ஆடிட்டிங்கின் பொழுது இது வந்து கண்டுபிடிக்கப்பட்டு தற்பொழுது அந்த நபரை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆள் வந்து எஸ்கேப் ஆகிட்டாலும் குவைத்திற்குள்ளே தான் இருக்கிறாரு. கண்டிப்பாக அவரை பிடிச்சு சரியான தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக, குவைத்தில் விசா ட்ரேடிங் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக தற்பொழுது இருக்குது. இது அரபு நாடுகள் முழுமைக்குமே இருக்குது. குவைத்தில் ஒரு குவைத்தியும் ரெண்டு வெளிநாட்டவர்களும் சேர்ந்து ஃபேக்கான முறையில் கம்பெனிகளை ஓப்பன் பண்ணி அதற்கு கீழே விசாவை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி ஆறு நபர்கள் இதன் மூலமாக ஏமாற்றப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு நபர்கள்ட்ட இருந்தும் நூறு தினாரில் ஆரம்பித்து ஆயிரத்தி இரநூறு தினார் வரைக்கும் இந்த விசாவிற்காக பணத்தை பறிச்சிருக்காங்க. இந்த கும்பல்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட பதினேழாயிரம் தினாரை வந்து கைப்பற்றியிருக்காங்க. குவைத் போலீஸினுடைய தொடர் முயற்சிகளால் குவைத் முழுவதும் செக்யூரிட்டி செக்கிங்கை தீவிரமாக படுத்த போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.